அந்த காலத்துலலாம் உரல்ல தான் மாவாட்டுவாங்க, இப்போ கிரைண்டர்ல மாவாட்டுறாங்க. ஆமா தானையா? அந்த காலத்துலலாம் அம்மியில தான் அரைப்பாங்க, இப்போ மிக்சியில அரைக்கிறாங்க. அந்த காலத்துல விறகடுப்புல தான் சமைப்பாங்க, இந்த காலத்துல கேஸ் ஸ்டவ், மைக்ரோவேவ் இதுல தான் சமைக்கிறாங்க. இப்படி புதுசு புதுசா வந்த இயந்திரங்களெல்லாம் ஏத்துக்கிற நம்ம பெரியவங்க இன்றைய இந்தியாவோட தூண்கள், அதாவது நாங்க, எங்களோட கனவு, விருப்பம், ஆசை இதை எதையுமே ஏத்துக்கிறது கிடையாதுயா. எங்களோட லட்சிய பாதையில போய்கிட்டு இருக்கும் போதே நீ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க சாவி கொடுத்தபடிலாம் நாங்க ஆடணும்னு ஆட்டி வைக்கிறாங்க பாத்தீங்களாயா? இந்த மாதிரி பெரியவங்களை தாயா எங்க வாழ்க்கையில அனுசரிக்க முடியலன்னு சொல்லிட்டு பேச வந்திருக்கேன்.
சாபாஷ் சாபாஷ்.
ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானே வளரும்னு சொல்லுவாங்க. ஆனால் என் பிள்ளைய ஊட்டி வளர்க்கத்தே இன்னைக்கு நேரம் இல்லையா? இன்னைக்கு பல குடும்பங்கள் பல குடும்பங்கள் அந்த மாதிரி நிலைமை இருக்குது. காலையில் எட்டு மணிக்கு நான் ட்ரெயினை பிடிச்சாதான் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் போக முடியும். அதுக்கு காலையில் ஆறு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து ஆறரை மணிக்கு சமைச்சு ஏழரை மணிக்கு என்னை வெளியே பேக்கப் பண்ணாதான் என் மகளை வந்து அடுத்து அவங்க எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு வெளியே அனுப்ப முடியும். ஏழரை மணிக்கு அந்த பிள்ளைய பெட்லேருந்து எழுப்பி அதுக்கு பல்ல விளக்கி அதுக்கு டிஃபனை ஊட்டி ஷூவை மாட்டி ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு கையில் அந்த குழந்தையும் ஒரு கையில் அந்த புத்தக பையும் தூக்கிட்டு என் மனைவி அந்த பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக ஓடுவா பாருங்கயா ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் பிடி உஷா ஓட்டத்தை கூட மிஞ்சிருங்க. அந்த மாதிரி அந்த குழந்தைய அனுப்புறதுக்கு காலையில் அவ்வளோ பாடுங்க.
ஓ,
இது ஒரு குடும்பத்தில் இல்லை, எல்லா குடும்பத்திலையும் இன்னைக்கு அப்படி தாங்க ஐயா நடக்குது. அதனால தான் ஐயா சொல்கிறேன், குழந்தை வளர்ப்பே மிக சிக்கலான விஷயம்னு நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன்.
குழந்தை வளர்க்குறது தான். சாபாஷ் சாபாஷ் சாபாஷ். அருமை அருமை அருமை.
இந்த பெரியவங்கெல்லாம் இப்போ இந்த கால பெரியவங்கெல்லாம் சொல்கிற ஒரே விஷயம் என்ன தெரியுமா?
ம்,
அந்த காலத்தில் நாங்கள் இருந்த இளைஞர்கள் மாதிரி இந்த காலத்தில் இல்லை. அந்த காலத்தில் நாங்கள் இருந்த பேச்சுலர்கள் மாதிரி இந்த காலத்தில் இல்லை. பேச்சுலர்னா என்ன தெரியுமாய்யா? தனக்கு கல்யாணம் ஆக வேண்டிய வயசை தாண்டி தன் குடும்பத்துக்காக தன்னையே தியாகம் பண்ணிக்கிட்டு வாழ்றவன் பேச்சுலர்.
அருமை அருமை அருமை.
உண்மைதானையா?
உண்மை உண்மை உண்மை.
இன்றைய இளைஞர்கள் வந்து ஒரு சமூக கண்ணோட்டத்தோட இருக்காங்க. அவங்களோட உணர்ச்சிகளை அவங்களால கட்டுப்படுத்திக்க தெரியும். ஆனா இந்த இன்றைய பெரியவர்கள் அப்படி இல்லை. கதை சொல்லியிருப்பாங்க, அந்த தாத்தா பாட்டிலாம் கதை சொல்லுவாங்க. ஒரு ஊர்ல ஒரு காக்கா ஆயா வடை சுட்டாங்க, காக்கா வந்து திருடிட்டு போச்சு, நரி வந்து நான் வஞ்சகமா வாங்குச்சு அப்படின்னு.
ஆ, ம், வாங்குச்சு.
சின்ன வயசுல கதை சொல்லும் போதே அவங்க அந்த சின்ன பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க, நரி மாதிரி வஞ்சகமா இருந்தா தான் சமூகத்துல வாழ முடியும், அப்படின்னா ஒருத்தனை கீழே தள்ளினாதான் உன்னால வாழ முடியும் அப்படின்னு ஒரு அனுபவத்தை சொல்லி கொடுத்துட்டு அந்த இளைஞன் பெருசா ஆன பிறகு நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சுட்டி காட்டுறதும் இந்த பெரியவங்க தான், அந்த மாதிரி வழி காட்டுறதும் இந்த பெரியவங்க தான்.
ஆ ஆ பாட்டி வடை சுட்டா காக்கா வந்து திருடிட்டு போயிருச்சு. காக்கா நீ அழகா இருக்கியே, நல்லா பாடுவியாமேன்னு நரி வந்து கேட்டது. வாயில வடை இருக்கிறது தெரியாம கா காடு கத்துச்சு, புகழ்ல மயங்கி வடை கீழே விழுந்துருச்சு, நரி தூக்கிட்டு போயிருச்சு அப்படின்னு ஒன்று பாட்டிகிட்ட கேட்கும், பேர பிள்ளை கேட்கும், என்ன பாட்டி இதுல கதையில அர்த்தம்னா, நீ ஒருத்தனை ஏமாத்துனா இன்னொருத்தன் உன்னை ஏமாத்திடுவான். அப்போ காக்கா ஏமாத்துனதுக்கு தண்டனை கிடைச்சிருச்சுல, நரி ஏமாத்துனதுக்கு என்ன தண்டனைன்னு அந்த கதையில சொல்லவே இல்லை. அப்போ வலுவுள்ளவன் ஏமாத்துனா தப்பிச்சுக்குவாங்கிறது தான் அந்த கதையில. தந்திரம் உள்ளவன் தப்பு பண்ணா, தந்திரம் உள்ளவன் ஏமாத்துனா தப்பிச்சுக்குவான். அப்போ தந்திரத்தை கத்துக்கிட்டு ஏமாத்து அப்படிங்கிறத அந்த கதை. அதுக்கு பேரு நீதி கதை கிடையாது, அதுக்கு பேரு அநீதி கதை. இதே மாதிரி கதையை ரஷ்யால சொன்னா, சமயக்கட்டுல பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருந்தா ஒரு காக்கா வந்து வடையை கொத்திட்டு போலாமான்னு முயற்சி பண்ணுச்சு. பாட்டி ஷாட்கன் எடுத்து காக்காயை சுட்டுட்டா. தப்பு பண்ண அந்த இடத்துலயே தண்டனை. அந்த மாதிரி பெரியவங்க சொல்லணும்ல.
ஒரு ஆறு மாசத்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி IT field ரொம்ப பெருசாக இருந்ததுயா.
ஆ ஆ கம்முன்னு.
IT field வந்து ரொம்ப பீக்கில் இருந்து ஒவ்வொருத்தரும் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாங்க.
ம்
அந்த நேரத்தில் எல்லா பெற்றோர்களும் எல்லா பெற்றோர்களும் எல்லாரையும் அவங்க பிள்ளைகளை எல்லாத்தையும் ஐடி ஃபீல்டில் சேர்க்கணும் ஐடி ஃபீல்டில் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கய்யா.
ஆமா,
சேர்த்தாங்க, அதே மாதிரி படிக்கவும் வச்சாங்க. கடைசியில் இந்த ஒரு ஒரு ஆறு மாதத்தில் படுத்து போச்சு, முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளோதான்.
பொருளாதார வீழ்ச்சி. சரி.
இந்த இவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய மகன்களை ஆசையை கேட்காம அதில் திரும்ப தள்ளிட்டு வாழ்க்கையை நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு கடைசியில் கெடுத்துட்டு இருக்காங்கய்யா.
ஓ,
இவங்களை எப்படி எங்களால் அனுசரித்து போக முடியும்? ஊரெல்லாம் கழிவு நீர்,
ஊரெல்லாம் கழிவு நீர்.
கழிவு நீர், நான் எங்கே பெய்தால் என்ன சிறுநீர்.
ஆ
இந்த பெரியவங்க எப்படி இருக்காங்கன்னா, சமுதாயத்தில் எல்லாரும் எப்படி போறாங்க எப்படி போறாங்க அப்படின்றத பார்த்துட்டு தன்னுடைய பிள்ளைகளை அதே மாதிரி எத்தனை போயிட்டு தள்ளி விட்டுறாங்க.
அறிவில சிறந்தவர்களும் பண்புல உயர்ந்தவங்களும் எல்லாரையும் அனுசரிப்பதிலையும் நம்ம இந்தியர்களுக்கு நிகர் வேற யாரும் இல்லை சார்.
சபாஷ் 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 சபாஷ்.
வாழ்க்கைனா ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்க தான் செய்யும்.
செய்யும் செய்யும்,
அந்த பிரச்சனை யார் அனுசரிச்சு போறாங்களோ அவங்களோட வாழ்க்கை தான் ரோஜாவோட இதழ்கள் மாதிரி செழிப்பா இருக்கும்.
சமாளிச்சுட்டே. சபாஷ் சபாஷ்
அனுசரித்தல் அதுலயே இருக்கு சார் அதோட அர்த்தம். ஆனா அன்பு நூ நுட்பமான பிரச்சனைய நுட்பமாக பிரச்சனையை சரி செய்யலாம். அந்த நுட்பமாக பிரச்சனையை சரி செஞ்சோன்னா நம்மளுக்கு அன்பு கிடைக்கும் சார்.
சபாஷ். ஓ, அன்பு நுட்பமாக இருக்கிறது, அது தெரிஞ்சதுன்னா எல்லாரையும் அனுசரிச்சிடலாம். சபாஷ் சபாஷ் சபாஷ்.
என்ன சின்ன குழந்தைங்க என்னமா சிந்திக்கிறாங்க பாருங்க.
இப்படிதான் இப்படிதான் சார் ஒருத்தன் போயிட்டு ஒரு முனிவர் கிட்ட கேட்டான், ஐயா வாழ்க்கைனா என்னன்னு. அந்த முனிவர் சொன்னாரு, வாழ்க்கைனா பூனையோட பல்லு மாதிரின்னு. அவனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது நம்ம ஒண்ணு கேட்டா இவரு ஒண்ணு சொல்றாருன்னு தலையை பிச்சுட்டு நின்னுட்டு இருந்தான். அதுக்கு அந்த முனிவரே சொன்னாரு விளக்கம், பூனையோட பல்லை எடுத்து பூனை கிட்ட பூனை குட்டியோ கிட்ட கேட்டு பாரு, அந்த பூனை குட்டி சொல்லும் அந்த பல்லு ரொம்ப மென்மையான பல்லு, அந்த பல்லால தான் எங்க அம்மா இங்க இருந்து அங்க தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு. அதுவே ஒரு எலி கிட்ட சொன்னா என்ன சார் சொல்லும்? ஐயோ அந்த பல்லா, அந்த பல்லு தான் சார் எனக்கு சாவே கொடுக்குது அப்படின்னு சொல்லும். இங்க இருக்கிறவங்க எல்லாரும் எலியோட கண்ணோட்டத்துல பாக்குறாங்க, பிரச்சனை அனுசரிப்பு, அனுசரிப்புனா பெருசு அப்படின்னு. நம்ம பூனை குட்டி பூனை குட்டி கண்ணோட்டத்துல பார்த்தோம்னா பிரச்சனை சிறுசா தெரியும், அனுசரிப்பு பெருசா தெரியும் சார்.
சபாஷ், அருமை அருமை. அப்ப இப்ப எல்லாரையும் அனுசரிச்சுட்டா
எல்லாரும் அனுசரிச்சா வாழ்க்கையில சிக்கலே இல்லை சார்.